Welcome to Recipes with Mohamadhiya. இன்னைக்கு நம்ம டேஸ்டியான காலிஃப்ளவர் 65 எப்படி ஈஸியான மெத்தடில் பர்ஃபெக்டாக செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொதிக்கிற தண்ணியில் 1/4 டீஸ்பூன் கல் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் தண்ணியை விட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் சால்ட்டு, 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தயிர் 1 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து சின்னதாக பாதி லெமன் ஜூஸும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயிலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கட்டிங்க இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு திக்னஸாக மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா எல்லா சைடும் மசாலா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக கஸ்தூரி மெத்தி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்து மீடியம் ஹீட்டில் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 3 to 4 நிமிஷத்தில் காலிஃப்ளவர் நல்லா குக்காகி பொரிஞ்சு வந்துடும். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.